ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னடா இது கோ கறியெல்லாம் பார்க்க வித்தியாசமாக இருக்குன்னு பார்க்குறீங்க. இது கோழி கறி தாங்க, கருங்கோழிங்க. இதை பார்க்கும்போது
அடிவம் போல சவப்பு இல்ல, கணக்கால் கூட கருப்பு இல்ல.
சே சே சான்ஸே இல்லைங்க. இது கோழி எல்லாமே கருப்பு தாங்க. உள்ளே தாங்க கொஞ்சம் ஓரளவு பரவாயில்லைங்க, மேலே ஃபுல்லாக கருப்பு தாங்க. நான் வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பச்சை மிளகா எப்பவுமே வ நம்ம கோழிக்கறிக்கு பண்ணுற மாதிரி வதக்கி எடுத்துட்டு இந்த கறியை அலசிட்டு நான் அதை அப்படியே போட்டேங்க.
கரு கரு கருப்பாயி, கரு கரு கருப்பாயி, நீ வெளுத்தது ஏன்?
இந்த பாட்டு தாங்க பாட தோணுதுங்க எனக்கு. ஏன்னா அந்த கோழியில் இருக்கிற எல்லாமே கருப்பாகவே இருக்குங்க. அவ்வளோ வந்து வாசனை அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. ஸ்மெல்லு வந்து சான்ஸே கிளங்க கிடையாதுங்க. அவ்வளோ ஒரு ஸ்மெல்லுங்க, அப்படியே நல்லா ரிச்சாக ஸ்மெல் வருது. நம்ம நோ நார்மலாக ஒரு கோழி சாப்பிடுவோம் இல்லைங்க, நம்ம வந்து அந்த கோழியோட டேஸ்ட்டோட இது சூப்பராக இருக்குங்க. இதில் கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கொழுப்பு சத்துக்கள் வந்து கொஞ்சம் அதிக கொழுப்பு வந்து அதிகமாக இருக்கும் போல இருக்குது. நம்ம நார்மல் கோழியோட கம்பேர் பண்ணும்போது இது கொஞ்சம் வந்து நம்ம நான் சா சாப்பிடும் போது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பிசு பிசுன்னு இருக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா டேஸ்ட்டு ரொம்பவே நல்லா இருந்ததுங்க. இது வந்து நிறைய பேருக்கு இது ரொம்பவே பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த கோழி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு கொஞ்சம் நான் வந்து ஒரு இருபது நிமிஷம் நான் மூடி வச்சிடுறேங்க. கொஞ்சம் தீயை வந்து கொஞ்சம் ஸ்லோ பண்ணி வைங்க. அப்போ இது வந்து ஸ்லோவிலே வேக வேகும். நான் வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து நான் குக்கர்லலாம் வைக்கல. இது ஃபஸ்ட் டைம் செய்கிறதுனால எப்படி வந்து இதை கோழியை முதல்ல நம்ம ப்ரிப்பரேஷன் எப்படி இருக்கும், எப்படி டேஸ்ட் இருக்கும், அதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். அதனால் டேரெக்டாக நான் குக்கரில் வச்சா பஞ்சு பஞ்சாக ஆகிடுச்சுன்னா ரொம்ப கஷ்டமாயிடும். நாட்டுக்கோழி நம்ம குக்கரில் வைப்போம்னா அது போலலாம் செய்யாமல் நான் கொஞ்சம் லோ ஃப்ளேம்லேயே வச்சு செஞ்சேன். வீட்டு குழம்பு மிளகாத்தூள் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டேன். ஏன்னா காரத்துக்கு ஏற்ற மாதிரி நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு வேணால் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இது வந்து காரம் வந்து கரெக்டாக இருக்கும் எங்களுக்கு ரெண்டு ஸ்பூன் சொல்கிறது. இது வந்து ஒன்றரை கிலோ கறிங்க. இது இதை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தண்ணி தெளித்து நான் வந்து இதை வேக வைக்க போகிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் இதை மூடி வச்சாவே கொஞ்சம் தண்ணி வந்துடும். ஆனாலும் வந்து நான் கொஞ்சம் தண்ணி தெளித்து கொஞ்சம் வந்து வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் மூடி போட்டு வச்சுட்டேன் நான். இப்போ வந்து பாருங்கள், சூப்பராக வந்து மேலே எண்ணெய் மதங்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் மிளகாத்தூள் இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா கரம் மசாலா தூள், இந்த ரெண்டுத்தில் எதனா இருந்தால் கூட போட்டுக்கோங்க. நான் சிக்கன் மிளகாத்தூளை வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் இதில் சேர்த்துக்கிட்டேங்க. கரம் மசாலா தூளை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வந்து கலரி விட்டு திறந்தா ஒரு இருபது நிமிஷம் கழித்து திறந்து பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. செம்ம வாசனையோடு இருந்ததுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சிக்கன் வந்து உடம்புக்கு அவ்வளோ நல்லது. இந்த கருங்கோழி நம்ம உடம்புக்கும் நல்லது, நம்மளுடைய ஹார்ட்டுக்கும் இது ரொம்பவே நல்லதுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதை செஞ்சு ஆரோக்கியமான சமையலை எப்போவுமே சாப்பிடுங்க. Thank you friends.